Hi friends, welcome to Poppy's Kitchen. Poppy's கிச்சனில் இன்றைக்கி பிரியாணியை விட ரொம்ப டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் ரெடி பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம 4 பெரிய வெங்காயம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். வெங்காயம் நறுக்குனதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வச்சு அதில் வந்து இது மாதிரி ஒரு குக்கரை வச்சுட்டு 2 கரண்டி அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு தாளிக்கிறதுக்கு ஒரு அனாசிப்பூ, 2 கிராம்பு, கொஞ்சமாக ஜாதிபத்திரி பூ, ஒரு 4-5 பட்டை சின்ன சின்னதாக அதை பொடியாக போட்டுட்டு இது தாளிச்சிக்கலாம். அது தாளித்ததுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை இதில் கொட்டி வதக்கிக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வெங்காயத்தை எடுத்து பார்க்கும்போது கண்ணாடி கண்ணாடியாக தெரியணும். அந்த மாதிரி தெரிகிற அளவுக்கு நம்ம அதை வதக்கிக்கணும். அதோடு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு 4-5 பச்சை மிளகா, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் போட போகிறேன். ஸோ அதனால் 5 பச்சை மிளகாவை கீறி போட்டு வதக்கிக்கிறேன். இதுக்கு இடையில இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம வந்துட்டு இதுக்கு போடுற வெஜிடபிள்ஸை ரெடி பண்ணிக்கலாம். நான் மீடியம் சைஸு 2 கேரட்டு, மீடியம் சைஸ் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கு ஒரு 3, அதை தோலை சீவி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு 10-15 பீன்ஸு, இதெல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். நம்ம அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி வெங்காயம் மட்டும் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். மற்றபடி காய்கறிலாம் வந்துட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சு வெங்காயம் வதங்குற கேப்பில் நம்ம இதை நறுக்கிக்கலாம். இல்லை அதுக்காக நம்ம எல்லாமே நறுக்கி வச்சுட்டு அப்புறமா நம்ம அடுப்பு பற்ற வைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஸோ நம்ம வந்துட்டு கேப்பில் கொஞ்சம் கொஞ்சம் வேலையை இதை பார்த்துக்கலாம். ஸோ நான் என்ன பண்ணேன், வெங்காயம் மட்டும் நறுக்கி வச்சுட்டு தான் நான் அடுப்பு பற்ற வச்சு இது பண்ணேன். இது மாதிரி நம்ம செய்யும்போது காலையில் ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் லேட்டாக எழுந்தால் கூட குயிக்காக நம்ம சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு நம்மளும் ஆஃபீஸ் கிளம்பி போயிடலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸை கொஞ்சம் ரொம்ப பொடியாக நறுக்காமல் இந்த மாதிரி நீட்டமாக நறுக்கிக்கலாம், டேஸ்டியாக இருக்கும். பீன்ஸு, நறுக்கி வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இதோட வந்துட்டு கொஞ்சம் ஸ்வீட் கார்னும் வந்துட்டு உரித்து வச்சுருந்தேன். ஸோ அதையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். ஸ்வீட் கார்ன் வந்துட்டு நல்லா சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நம்மளோட டிஷ்ஷுக்கே வந்துட்டு அது தனி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நான் ஏற்கனவே ஒரு 3 தக்காளி வேக வச்சு வச்சுருக்கேன். இது வேக வைக்கிறதுக்கு நம்ம ரொம்பலாம் இது பண்ண வேண்டாங்க. தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அதில் இந்த தக்காளியை போட்டு மூடி வச்சிட்டோன்னா நல்லா வெந்துடும். ஸோ அதை எடுத்து நம்ம தோலை இது மாதிரி உரிச்சிட்டு அதை ஒரு குக்கரில் போட்டுட்டு அதோட ஒரு 4-5 பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி. ஏன்னா இஞ்சி பூண்டு விழுது நம்ம தனியாக அரைச்சி வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஸோ இது மாதிரி நம்ம ஏதாவது மசாலா ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். ஸோ இப்போ அந்த தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு வந்து நான் எப்போவுமே தோலோடு தான் சேர்த்துக்குவேன். போட்டு இதை அரைச்சி ரெடி பண்ணிடலாம். அதுக்குள்ளே காய் நல்லா வெந்துடும். ஸோ காய் நல்லா வெந்துருச்சு பார்த்திங்கன்னா. ஸோ இந்த அரைச்சி வச்சுருக்க தக்காளியை ஊற்றி நம்ம வந்துட்டு காயை வந்து மறுபடியும் கொஞ்சம் நேரம் இந்த தக்காளி சாறில் வேக வச்சிடலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு எலசாக இருக்கக்கூடிய தேங்காய் நான் வந்துட்டு எடுத்துக்கிட்டேன். தேங்காய் பால் புலாவுக்கு வந்து நம்ம எப்போவுமே தேங்காய் பால் தான் சேர்ப்போம். தேங்காய் பால் புளியறதுக்கு நமக்கு டைம் இருக்காது. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, தேங்காயை வந்து நல்லா இளம் தேங்காயாக இருந்ததுன்னா அதை வாங்கி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். திருவி எடுத்து அதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்படி தான் நான் நைஸாக அரைச்சேன். அதுக்குள்ளேயுமே வந்துட்டு தக்காளி ஊற்றுனது கொதிச்சிடுச்சு. ஸோ அப்போ நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்ததை வந்து அப்படியே விழுதோடு அப்படியே சேர்த்துக்கலாம். ரொம்பலாம் வந்து இதாக இருக்காது, நல்லா தான் இருக்கும். நான் அதோடவே சேர்த்து அரிசி எவ்வளோ போட போகிறேனோ அதுக்கு ஒரு 2 பங்கு அளவு தண்ணி வச்சுட்டேன். நான் ஒரு 2 கப்பு போட போகிறேன். ஸோ அதனால் நான் வந்துட்டு 3 கப்பு தண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம 2 விசில் தான் விட போகிறோம். அதனால் தண்ணி ரொம்ப வைக்க வேண்டாம். தண்ணி வச்சுட்டு அதோட உப்பு கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு கொதிக்க விட்டுட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த அரிசியை வந்துட்டு நம்ம வாஷ் பண்ணி போட்டுக்கலாம். அரிசியை ஊற வைக்கணும்லாம் இல்லைங்க. இந்த தண்ணி நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் அந்த கொதிக்கிற கேப்பில் அரிசியை வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்து, இது சாப்பாட்டு அரிசி தான், நான் இதில் தான் ரெடி பண்ணேன், நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த நேரத்தில் கேப் மட்டும் அதை தண்ணியில் கிடந்தால் போதும். இப்போ வாஷ் பண்ணி தண்ணியில் அரிசியை போட்டுட்டு உப்பு வந்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து அரிசி போட்டதுக்கப்புறம் இந்த கலவையை நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டு வாயில் வச்சு பார்த்தோம் அப்படின்னா லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு இருக்குது, கரெக்டாக வெந்ததுக்கப்புறம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்புறமா வந்து நம்ம ஒரு குக்கர் மூடியை போட்டு விசிலை போட்டு மூடி வச்சிடலாம். நிறைய விசில்லாம் வேணாங்க, 2 விசில் விட்டால் போதும், இல்லைன்னா ஒரு விசில் விட்டால் போதும். விசிலை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஆவியெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா பிரித்து பார்த்தோன்னா இப்படி தான் இருந்துச்சு. கொத்தமல்லி தலையும் புதினா தலையும், நான் புதினா வந்துட்டு காம்போடு தான் எடுத்துக்குவேன். வாஷ் பண்ணி அதை கட் பண்ணி போட்டிருக்கேன் நைஸாக. நம்ம முதல்லையே இது பண்ணும்போதே புதினா கொத்தமல்லி போட்டோன்னா அதோடய ஃப்ளேவர் வந்து நமக்கு தெரியாது. ஸோ இப்படி போட்டோன்னா நல்லா நம்ம சாப்பிடும்போது வாயிலையும் வரும், கடிப்படும், ப்ளஸ் வந்துட்டு அதோடய ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும் நமக்கு. நல்லா கிண்டி எடுத்து வச்சிடலாம். நல்ல சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்ல டேஸ்டியாக இருந்துச்சு. அந்த தேங்காய் அரைச்சி நம்ம பால் புழிஞ்சு ஊற்றுறோம்ல, அதில் தானே வேகுது. அரிசியும் காய்கறியும் அந்த தேங்காய் தண்ணியோடு சேர்ந்து, தேங்காய் அரைச்ச தண்ணியோடு சேர்ந்து வேகும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டுங்க, நல்லா இருந்துச்சு. நம்ம எந்த மசாலாவுமே கரம் மசாலாவோ இல்லை வந்து பிரியாணி மசாலாவோ சேர்க்கல. நம்ம பட்டை கிராம்பு போட்டு தாளித்தோம். அந்த வாசமே வந்துட்டு ஒரு பிரியாணி ரெசிபி அளவுக்கு செம்ம டேஸ்டியாகவும் நல்லா வாசமாகவும் இருந்துச்சு. நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியோட இன்னொரு நாள் சந்திப்போம். Thank you, bye.